அனைவருக்கும் வணக்கம். நெல்லை மாவட்டத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற படுகொலை சம்பவம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையே உலுக்கி போட்டிருக்கிறது. அதற்கு காரணம் என்னன்னா, இந்த படுகொலை சம்பவம் நடந்த இடம் அப்படிப்பட்ட இடம். நீதிமன்ற வளாகத்தில் வைத்து படுகொலை நடந்திருக்கிறது. இந்த நாட்டினுடைய உச்சபட்ச அதிகார அமைப்பு என்று சொல்லலாம் நீதிமன்றத்தை. அந்த நீதிமன்ற வளாகத்திலேயே ஒரு கொலை நடந்திருக்கிறது என்றால் அதை சாதாரணமாக கடந்து சென்று விட முடியாது. இந்த கொலை குறித்து நிறைய பேர் பேசுகிறாங்க. பேசக்கூடிய பெரும்பாலான நபர்கள் எதை மையப்படுத்தி பேசுகிறார்கள் அப்படின்னா, இந்த கொலைக்கான காரணம் என்ன, இதன் பின்னணி என்ன, கொலை செய்யப்பட்ட நபருடைய பின்னணி என்ன, ஏற்கனவே அவரால் பாதிக்கப்பட்ட நபர்களுடைய பின்னணி என்ன என்று சொல்லி இந்த சம்பந்தப்பட்ட நிகழ்வை மட்டுமே வைத்து தான் நிறைய பேர் பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இது சம்பந்தப்பட்ட அந்த நிகழ்வை மட்டுமே வைத்து பேசக்கூடிய ஒரு சம்பவம் இல்லை. அதை தாண்டி இதை இன்னொரு கோணத்தில் நாம் அணுக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். ஏனென்றால் அந்த கொலை நடந்த இடம் அப்படிப்பட்ட இடம். அந்த சம்பவத்தை நேரில் பார்த்த வழக்கறிஞர்கள் சிலர் பேசிய பேச்சுகளை எல்லாம் நீங்களும் பார்த்திருப்பீர்கள் ஊடகங்களிலே. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, கொலை நடந்தபோது காவல்துறை வந்து இருக்கிறாங்க, முப்பதுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் இருக்கிறாங்க. கொலை நடக்கிறது, குற்றவாளிகள் தப்பி ஓட செல்கிறார்கள். நாங்கள் வழக்கறிஞர்கள், நாங்கள் ரெண்டு பேர் போய் ஒரு குற்றவாளியை பிடிச்சிட்டு வர்றோம். காவல்துறை கிட்ட நாங்கள் வந்து முறையிடுறோம், எங்க ஓடுறாங்க, தப்பி ஓடுறான், நீங்கள் வந்து துப்பாக்கி எடுத்து சுட்டு பிடிங்க, குற்றவாளியை பிடியுங்கள் என்று சொன்னால் காவல்துறை எதுவுமே செய்யாமல் நிற்கிறாங்க. ஒரே ஒரு எஸ்ஐ மட்டும் துணிச்சலோடு வந்தார், மீதமுள்ளவர்கள் யாருமே வரல. காவல்துறை ஏன் வரவில்லை? இன்னும் சில காவலர்கள் வந்து நீதிமன்றத்திற்குள்ளாடி போயிட்டாங்க சம்பவத்தை பார்த்து என்று சொல்லி இந்த வழக்கறிஞர்கள் சொல்லக்கூடிய இந்த செய்திகள் எல்லாம் சாதாரணமாக நம்ம வந்து போயிட முடியாது. ஏனென்றால் இந்த நாட்டு மக்களினுடைய பாதுகாப்பு யாருடைய கையில் இருக்கிறது என்றால் காவல்துறையின் கையில் இருக்கிறது. அந்த காவல்துறையினுடைய கண் எதிரேயே ஒரு படுகொலையை துணிச்சலோடு நடத்திவிட்டு கடந்து செல்ல முடியும் என்றால், அந்த சம்பவம் நடக்கிற போது காவல்துறை பேசாமல் அமைதி காக்கிறார்கள் என்றால், இது இந்த நாட்டினுடைய பாதுகாப்பிற்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல். இந்த நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு சீரழிந்து போய் கிடக்கிறது என்பதற்கு இதை விட வேறு எந்த சான்றுமே தேவையில்லை. தொடர்ந்து நம்ம பேசிட்டே வர்றோம், தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு சீரழிந்து போய் கிடக்கிறது, தொடர் படுகொலைகள் நடத்தப்பட்டு வருகிறது. இங்கே அரசியல் கட்சியினுடைய தலைவர்களுக்கே பாதுகாப்பு இல்லாத சூழல் இருக்கிறது. அரசியல் கட்சியின் தலைவர்களே வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார்கள். தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கை சீர் செய்யுங்கள் என்கிற கோரிக்கைகளை தொடர்ந்து நம்ம முன் வச்சுட்டு வரோம். இப்போ இந்த படுகொலை சம்பவம் நடக்கிறது இல்லையா, இந்த படுகொலை சம்பவம் நடப்பதற்கு முன்பு காவல்துறைக்கு தகவல் தெரியுமா தெரியாதா? ஏனென்றால் இது போன்ற குற்றச்சம்பவங்கள் நடக்கிறது என்பதை முன்கூட்டியே கண்டுபிடிப்பதற்காகத்தான் உளவுத்துறை என்கிற ஒரு அமைப்பு இருக்கிறது. உளவுத்துறைக்கு தெரிந்ததா இல்லையா இந்த சம்பவம்? இப்படி ஒரு சம்பவம் நடக்க போகிறது என்பது உளவுத்துறைக்கு தெரிந்ததா இல்லையா? அதிலும் நீதிமன்ற வளாகத்திலேயே ஒரு படுகொலை சம்பவம் நடக்க போகிறது என்பது உளவுத்துறைக்கு தெரியவில்லை என்றால் அப்போ உளவுத்துறை தகுதியற்ற ஒரு உளவுத்துறையாக இருக்கிறதா? இல்லை உளவுத்துறையினுடைய கரங்கள் கட்டப்பட்டிருக்கிறதா? உற உளவுத்துறை இந்த தகவலை காவல்துறைக்கு சொல்லியதா? காவல்துறைக்கு இந்த தகவல் தெரிந்தே தான் நடந்ததா? இல்லை தெரியாமல் நடந்ததா? இல்லை காவல்துறைக்கு இந்த தகவல் உளவுத்துறை மூலமாக சொல்லப்பட்டதற்கு பிறகும் காவல்துறையால் நடவடிக்கை எடுக்க முடியாத அளவிற்கு காவல்துறைக்கு அழுத்தங்கள் இருந்ததா? பல கேள்விகள் இருக்கிறது. ஏனென்றால் காவல்துறையினுடைய கண்ணெதிரே இந்த சம்பவம் நடந்திருக்கிறது, நீதிமன்ற வளாகத்திலே இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. அதை நம்ம வந்து கடந்து செல்ல முடியாது முடியாது. இன்னைக்கு அவர் படுகொலை செய்யப்பட்டார், ஒருவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். நாளைக்கு யாருக்கு வேணாலும் நடக்கலாம் இல்லையாங்க? நீதிமன்ற வளாகத்திலேயே ஒரு படுகொலை நடக்கிறது என்றால் அப்போ மற்ற பகுதிகளினுடைய பாதுகாப்பு எப்படி? மக்கள் சாதாரணமாக சாலையிலே நடந்து செல்ல முடியும்? மக்களுடைய பாதுகாப்புக்கு யார் உறுதியளிப்பது? இப்போ இதுக்கெல்லாம் யார் பொறுப்பேற்க வேண்டும்? இங்கே ஒரு அரசு இருக்கிறது இல்லையா? இருக்கா இல்லையா? திராவிட மாடல் அரசு என்று சொல்கிறீர்கள், எல்லோருக்குமான ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிறீர்கள், நல்லாட்சி நடக்கிறது தமிழ்நாட்டில் என்று சொல்கிறீர்கள். அந்த அரசுக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்திருப்பதாவது தெரியுமா குறைந்தபட்சம்? ஏன்னா இது புதிதல்ல, முதல் முறை நடப்பதில்லை. இது போன்ற கொலைகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த அரசுக்கும் நிர்வாகத்துக்குமான தொடர்பு எப்படி இருக்கிறது என்கிற ஒரு கேள்வி நமக்குள் எழுகிறது. ஏதாவது தொடர்பு இருக்கா? அரசு ஆட்சியாளர்களுக்கும் அரசுக்கும் அந்த நிர்வாகத்துக்கும் இடையேயான தொடர்பு எப்படி இருக்கிறது? ஒரு திறனற்ற, ஒரு செயலற்ற ஒரு அரசு இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு நிர்வாகத்தை எப்படி நடத்த வேண்டும் என்கிற குறைந்தபட்ச புரிதலும் தெளிவும் எதுவுமே இல்லாத ஒரு கையாலாகாத ஒரு அரசு இங்கே இருந்து கொண்டிருப்பதன் விளைவுதான் இது போன்ற சம்பவங்கள் எல்லாம் தொடர்ந்து தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. நீங்க வந்து செய்தித்தாளை வந்து எடுத்து பார்க்க முடியாது. முழுக்க முழுக்க சட்டம் ஒழுங்கு சீரழிந்து போய் கிடக்கக்கூடிய செய்திகளை வந்து தினமும் பார்க்கலாம், தினமும். இப்ப காவல்துறை மீது நம்ம கேள்வி எழுப்புறோம் இல்லையா? உண்மையிலே காவல்துறை மட்டும்தான் இதற்கு பொறுப்பேற்க வேண்டுமா என்று கேட்டால், காவல்துறையை விட கூடுதல் பொறுப்பு யார் ஏற்க வேண்டும் என்றால் காவல்துறையை தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், காவல்துறையினுடைய அமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான் பொறுப்பேற்க வேண்டும். நீங்கள் தான் பதில் சொல்ல வேண்டும், நீங்கள் தான் பதில் சொல்ல வேண்டும். இந்த காவல்துறையெல்லாம் நீங்கள் எதற்காக பயன்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள்? உங்களுக்கு எதிராக யாராவது பேசினார்கள் என்றால், அதாவது திமுக அரசுக்கு எதிராக யாராவது பேசினார்கள், கருத்து தெரிவித்தார்கள், இல்லை மீம்ஸ் போட்டுட்டாங்க, அரசுக்கு எதிராக பாடிட்டாங்க, அரசுக்கு எதிராக எழுதி விட்டார்கள், இல்லை அரசுக்கு எதிராக போராடி விட்டார்கள் என்று சொன்னால் காவல்துறை பயன்படுத்த தெரியுது இல்லையா உங்களுக்கு? சரியா பயன்படுத்துறீங்க இல்லையா? அப்போ அதுக்கு மட்டும்தான் இந்த நிர்வாகத்தை எல்லாம் பயன்படுத்துவீர்களா நீங்கள்? உண்மையிலேயே எதற்காக பயன்படுத்த வேண்டும் அதற்கெல்லாம் பயன்படுத்தவே மாட்டீர்களா?
திமுக அரசினுடைய நிர்வாக தோல்விதான் இது போன்ற கொலைகளுக்கு காரணம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதுதான் ஒரு அரசும் ஆட்சியும் ஆட்சியாளர்களும் சரியான முறையில் இருந்தார்கள் என்றால் சட்டம் ஒழுங்கு தானாகவே பாதுகாக்கப்படும், சீரான நிலையில் இருக்கும். இங்க அது இல்லை, அது இல்லை. என்ன நடக்குதுன்னு யாருக்குமே தெரியாது. கேட்டால் என்ன சொல்லுவாங்க, முதலமைச்சருக்கு இதெல்லாம் தெரியாதுங்க. என்ன சம்பவம் நடந்தாலும், எந்த தவறு தமிழ்நாட்டில் நடந்தாலும், அது கொலையாக இருக்கட்டும், என்ன வேணாலும் இருக்கட்டும், இந்த திமுகவுக்கு ஆதரவாக வேலை செய்யக்கூடிய நபர்கள் என்ன குற்றச்சாட்டை முன்வைப்பாங்கன்னா, முதலமைச்சருக்கு இதெல்லாம் தெரியாதுங்க, முதலமைச்சருடைய நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்க வேண்டும் என்பதற்காகவே இது போன்ற தவறுகளை எல்லாம் அதிகாரிகள் செய்கிறார்கள், கவனக்குறைவோடு இருக்கிறார்கள், வேண்டுமென்றே இதை செய்கிறார்கள் என்று. இது கூட தெரியாதவர் எதற்கு முதலமைச்சராக இருக்க வேண்டும்? எதற்கு இருக்க வேண்டும்? நம்ம தொடர்ந்து படு பேசிட்டே வர்றோம். ஆனால் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய அந்த படுகொலை நடந்தது இல்லையா, அந்த நேரத்திலிருந்தே நம்ம வந்து பேசிட்டே வர்றோம். இது தமிழ்நாடு ஒரு கொலைக்களமாக மாறி நிற்கிறது, தமிழ்நாட்டுடைய சட்டம் ஒழுங்கு ஒண்ணுமே இல்லாமல் போயிடுச்சு, சீரழிந்து போய் கிடக்கிறது. இங்கே ஒரு அரசு இருக்கிறதா இல்லையா? அந்த அரசு இதையெல்லாம் சரி செய்ய வேண்டுமா இல்லையா? நீங்கள் ஏன் சரி செய்யவில்லை? உடனடியாக இதை சரி செய்யுங்கள். தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கை சரி செய்து தமிழ்நாட்டு மக்களினுடைய பாதுகாப்பை முதலில் உறுதிப்படுத்துங்கள். அதுதான் முதன்மையாக நீங்கள் செய்ய வேண்டிய வேலை. மற்ற வேலையெல்லாம் ரெண்டாவது. முதலில் மக்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துங்கள். இல்லை உங்களால் செய்ய முடியவில்லை என்றால் தயவு கூர்ந்து ராஜினாமா செய்து விட்டு போங்க. இந்த கருத்தை தொடர்ந்து நாம் பேசி வருகிறோம். காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லைங்க. காவல்துறை மீதே எத்தனை தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது இந்த ஆட்சியில். திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு காவல்துறையினர் மீதே எத்தனையோ தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. காவலர்கள் படுகொலை செய்யப்பட்ட சம்பவங்கள் எல்லாம் நடக்கிறது தமிழ்நாட்டில். காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் தான் இருந்து வருகிறது. அப்ப இதையெல்லாம் எப்படி சரி செய்வது? எப்படி சரி செய்வது? எதையுமே கட்டுப்படுத்துறது இல்லை. கொலைகள் நடந்து கொண்டிருக்கிறது, அதை கட்டுப்படுத்த முடியல. போதை பொருட்களுடைய புழக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது, அதையும் கட்டுப்படுத்த முடியல. எதையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டுமோ அது எதையுமே இவர்களால் கட்டுப்படுத்த முடியல முடியல. நாளுக்கு நாள் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய குற்ற சம்பவங்களினுடைய எண்ணிக்கை அதிகரித்தே வருகிறது. போதை பொருட்களுடைய புழக்கம் அதிகரித்தே வருகிறது. முன்னாடி எல்லாம் கஞ்சா தான் எல்லா இடத்துலையும் பரவலாக கிடைச்சிட்டு இருந்தது. இப்போ ஒரு படி மேலே போய் மெத்து போன்ற போதைப் பொருட்கள் எல்லாம் அங்கங்கே பிடிபடுகிறது. இதெல்லாம் என்ன சொல்றது? முதலில் இதையெல்லாம் பேசணும் ஊடகங்கள். அரசை நோக்கி கேள்விகளை எழுப்புங்கள். இந்த சம்பவத்திற்கு முழு பொறுப்பேற்க வேண்டியது யாரு? யார்? இந்த அரசு இயந்திரம், ஆட்சி அதிகாரம், இவர்கள் தான் பொறுப்பேற்க வேண்டும். ஒட்டுமொத்தமாக இந்த நாட்டினுடைய ஆட்சி அதிகாரத்தை கையில் வைத்துக்கொண்டு நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க முடியலைன்னா பயன் இல்லையே. ஒவ்வொரு முறையும் இது போன்ற சம்பவங்கள் நடக்கிற போது நாமும் பேசுகிறோம், நம்மை போன்றவர்கள் பேசுகிறார்கள், அரசிடம் கோரிக்கைகளை வைக்கிறோம், விமர்சனங்களை எழுப்புகிறோம். இவங்க அதற்கு ஏதாவது நடவடிக்கை எடுப்பார்களா என்று பார்த்தால் அரசிடம் கோரிக்கை வைக்கக்கூடிய நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறாங்க. அப்போ எப்படி திருந்தும், எப்படி தேரும் இந்த அரசு? எப்படி ஒரு நல்லாட்சி இங்கே நடக்கும்? எப்படி இந்த நாட்டினுடைய நிர்வாகங்கள் சரியாக இயங்கும்? முதல்ல ஒரு அச்சம் வேணும் இல்லையா? எல்லோருக்குமே அச்சம் வேண்டும்.
அதிகாரிகளுக்கும் அச்சம் வேண்டும், தவறு செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்களுக்கும் அச்சம் வேண்டும். அப்படி ஒரு அச்சம் வேண்டும் என்றால் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் துணிச்சலான நபர்களாக இருக்க வேண்டும். சில நடவடிக்கைகளை கடுமையாக எடுக்க வேண்டும். எடுக்கிறது இல்லை, ஒன்றும் எடுக்கிறது இல்லை. அவர்களுக்கு எதிராக பேசக்கூடிய நபர்கள் மீது மட்டும்தான் நடவடிக்கை. இதே திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு சில நாட்களுக்கு முன்பு திமுகவினுடைய கூட்டத்தில் ஒருத்தர் மேடையேறி பேசுறாரு. திமுகவுடைய பேச்சாளர் அண்ணன் seeman அவர்களுக்கு கொலை மிரட்டல் வெளிப்படையாக விடுக்கிறார். அவர் மீது என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? இது வரைக்கும் ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்பட்டதா? நாம் தமிழர் கட்சி புகார் கொடுத்திருக்கிறது, அவர் மீது நடவடிக்கை எடுங்கன்னு. எடுத்தீங்களா? ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டதா? அப்போ வெளிப்படையாக ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவருக்கே கொலை மிரட்டல் விடுத்து விட்டு ஒருவனால் சுதந்திரமாக நடக்க முடியும், நடமாட முடியும் அப்படின்னா பார்க்குற மற்றவன் எல்லாம் என்ன நினைப்பான்? ஏ என்னப்பா இது அரசு, கொலை மிரட்டல் விடுத்தா கூட ஒரு சின்ன நடவடிக்கை கூட எடுக்கலையே இந்த அரசு, பரவாயில்ல நம்ம கொலை செஞ்சிருவோம், என்னதான் நடவடிக்கை எடுக்க போறான் பார்த்து விடுவோம் என்கிற மமதை வருமா வராதா? மெத்தனம் வருமா வராதா? துணிவு வருமா வராதா? தவறு செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடியவருக்கு அச்சம் வர வேண்டும், அச்சம் வரணும். ஆனால் இங்கே தவறு செய்யக்கூடிய நபர்களுக்கு அச்சம் வருகிறதா? வராது. உண்மையும் நேர்மையுமாக களத்தில் மக்களுக்காக நிற்கக்கூடியவர்கள் யாரோ அவர்களுக்கு தான் அச்சம் வருகிறது. இங்கே அவர்களைத்தான் அச்சப்படுத்துகிறார்கள், அவர்களைத்தான் மிரட்டுகிறார்கள். இது தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. நமக்கு தெரியும் இதுதான் நடக்கும் என்று தெரியும். திமுக ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டுடைய சட்டம் ஒழுங்கு சீரழிந்து போய் கிடக்கும் என்பது நமக்கு தெரியும். என்றால் இவர்களுடைய வரலாறு அப்படிப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வரைக்கும் இவர்களுடைய ஆட்சியின் கீழ் என்னென்ன அராஜகங்களை இவர்கள் செய்தார்கள் என்பது தெரியும். சட்டம் ஒழுங்கு எப்படி சீரழிந்து போய் கிடந்தது என்பது தெரியும். மறுபடியும் இவர்களுக்கு வாக்கு செலுத்தினீர்கள் என்றால் அதே நிலை மறுபடியும் தொடரும் என்று அன்றே நாம் எச்சரித்தோம். இல்லை அவங்க தெரிந்திருப்பாங்க என்று சொல்லி மக்களும் வாக்கு செலுத்தினார்கள். இப்போ என்ன நடக்குது? ஐயையோ தெரியாமல் இவர்களுக்கு வாக்கு செலுத்தி விட்டோம் என்று சொல்லி இவர்களுக்கு வாக்கு செலுத்தி இவர்களை அதிகாரத்தில் அமர்த்திய மக்களே இன்றைக்கு தலையில கை வச்சுட்டு இருக்கிறாங்க, என்ன செய்யறதுன்னு தெரியாம. தமிழ்நாடு அரசு இதில் கவனம் செலுத்துங்க. தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக இதில் கூடுதல் கவனம் செலுத்துங்க. செலுத்தி தமிழ்நாட்டு மக்களினுடைய பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய வேலையை செய்யுங்க. தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கை சரி செய்யுங்க. இந்த நிர்வாகங்களை எல்லாம் எப்படி கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டுமோ அப்படி கட்டுப்பாட்டில் வைத்திருங்க. எப்படி ஒரு நிர்வாகம் இயங்க வேண்டுமோ அப்படி நிர்வாகத்தை இயக்குங்க. அதை விட்டுவிட்டு முழு நேரமாக விளம்பர அரசியலை செய்வது, வெறும் செய்தி அரசியலை செய்வது, உங்களுடைய தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய நபர்கள் மீது நடவடிக்கை எடுப்பது, இதெல்லாத்தையும் தூக்கி ஓரமாக வீசிட்டு தமிழ்நாட்டு மக்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துங்கள்.